Hello friends, welcome to Nimmis Home Cooking. நாம் இன்றைக்கி சாம்பார் தூள் அரைப்பது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் மிளகாய், கொத்தமல்லி ஒவ்வொரு கிலோ எடுத்துக்கிறோம். மீதி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு இதெல்லாம் நூறு கிராம் எடுத்துக்கிறோம். பெருங்காயம் மட்டும் ஐம்பது கிராம் எடுத்துக்கிறோம். எல்லா பொருளையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். மிளகாயில் இருக்கக்கூடிய காம்பை நீக்கிடணும். பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணணும். கடாயில் எண்ணெய் இல்லாமல் கொத்தமல்லியை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி வறுத்தி எடுத்துக்கலாம். கொத்தமல்லியோட வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்தி எடுத்துக்கணும். இதை வந்து அப்படி நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். திரும்ப மிளகு வந்து நல்லா பொரியிற அளவுக்கு நம்ம வறுத்தி எடுத்துக்கணும். எண்ணெய் எதுவும் சேர்த்த தேவையில்லை. பார்த்திங்கன்னா இந்த மிளகு வந்து நல்லா வெடித்து வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இது ரெடி ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நிழலில் உலர்த்தி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நான் அப்படியே பச்சை கருவேப்பிலையை வந்து வர வரன்னு வறுத்து எடுத்துக்க போகிறேன். மெயினாக இதில் பார்த்திங்கன்னா பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் வாங்கினோம்னா அது நல்லா குட்டி குட்டியாக நம்ம பிச்சை எடுத்து வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ கருவேப்பிலை ரெடி ஆகிடுச்சு.
பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து கடாயில் வறுத்து எடுத்துக்கணும். உளுந்து நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா நம்ம வந்து கடலைப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு எதுக்குமே வந்து நம்ம எண்ணெய் சேர்த்த போகிறதில்ல. வரமிளகாயை வறுக்கையில் மட்டும்தான் நம்ம எண்ணெய் சேர்த்த போகிறோம். பாருங்கள், இது நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம்.
எல்லா பொருளையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம் வறுத்ததை. இப்போ வந்துட்டு நம்ம மிளகாயை வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து கடாயில் வந்து ஃபஸ்ட்டு விளக்கெண்ணெய் கொஞ்சம் சேர்த்திட்டு கல்லுப்பு சேர்த்திக்கணும். சேர்த்திட்டு நம்ம மிளகாயை அதில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம்.
எண்ணெயும் கல்லுப்பு சேர்த்தி மிளகாயை வறுக்கையில் நமக்கு அந்த காந்தல் வராது. அப்படி வந்து நம்ம எண்ணெய் சேர்த்தாத வறுத்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப காந்தல் இருக்கும். அதனால் இப்படி வந்து வறுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் தனித்தனியாக ஃப்ரை பண்ணது எல்லாமே ஒரு பராத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மெஷினில் கொடுத்து அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த மிளகாய் எண்ணெயோடு கலந்துருக்கிறதுனால மெஷினில் கொடுக்கல இந்த எண்ணெயெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த மிளகாய் வந்து நல்லா ஒன்று ரெண்டாக வந்து நம்ம செக்கில் வந்துட்டு இடித்து எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி இடித்து எடுக்கையில் அதில் இருக்கக்கூடிய எண்ணெய், அந்த உப்பு எல்லாமே வந்து அந்த மிளகாய்க்குள்ளே இறங்கிடும். அப்போ அது வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாது. இந்த விளக்கெண்ணெய் உப்பு சேர்த்தி நம்ம வந்து வறுக்கையில் இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த சாம்பார் தூள் வந்து ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாது. அதாவது இந்த பூச்சி பிடிக்காது, வண்டெல்லாம் வராது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி விளக்கெண்ணையும் உப்பும் போட்டு வறுத்து நம்ம இந்த மாதிரி இடித்து அதுக்கப்புறமா எல்லா பொருளையும் ஒன்றா கலந்துட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சாம்பார் பொடி வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ஏன்னா இது வந்து நம்ம நல்லா வந்து வெயிலில் ஃபஸ்ட்டு காய வச்சிடுறோம். அதுக்கப்புறம் நல்லா வர வரன்னு வறுத்து எடுத்து இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்தி நம்ம வந்து வறுத்து அரைக்கையில் வந்துட்டு நமக்கு பொடி அப்படியே வாசனையாகவும் இருக்கும், எப்பவும் போலவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போ அரைச்சி வைக்கிறோமோ அப்பிருந்து பார்த்திங்கனாலும் அதே ஃப்ரெஷ்னஸ் வந்து நமக்கு அந்த பொடி தீர்ற வரைக்கும் அந்த வாசனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். பெருங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வெள்ளையேன்னு வந்துடணும். அது மாதிரி நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்குங்க.
இப்போ இந்த பொடியை வந்து நம்ம மிஷினில் அரைச்ச பின்னாடி இதில் இருக்க ஹீட்லாம் ஆறின பின்னாடி நம்ம வந்து ஒரு சம்பளத்தில் போட்டு மூடி வச்சிடலாம். இல்லை ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கலாம். இந்த பொரியலுக்கு, புளிக்குழம்புக்கு, சாம்பாருக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.